Hi guys, வணக்கம் and welcome to Zamzam Fazil Ahamed Textiles and Garments. இன்றைக்கி நம்ம சாரி ஷாப்பில் என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்க ரங்கோலி பிளெயின் சாரீஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த சாரியோட பல்லுல பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச டசல் ஒர்க்குமே கொடுத்துட்ருக்கோங்க. அது மட்டும் இல்லை, இந்த சாரீஸில் பார்த்தீங்கன்னா ஜெஸ்ஸி பிராண்டடில் ஃபுல் சாரியாகவே ஆறரை மீட்டருக்கு வித் ப்ளவுஸோட ரொம்பவே சூப்பராக கொடுத்துட்ருக்கோம். இந்த சாரியோட ப்ரைஸ் கேட்டால் நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. அட ஆமாங்க, வெறும் இரநூத்தி பத்து ரூபாய்க்கு மட்டும்தான் நம்ம ஜம்ஜம்ல கொடுத்துட்ருக்கோம். இந்த சாரீஸில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட செட் சாரியுமே அவைலபிளாக இருக்குங்க. இந்த ப்ரைஸில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் எங்கேயுமே கொடுக்க முடியாத விலையில தான் நம்ம ஜம்ஜம்ல கொடுத்துட்ருக்கோங்க. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம ஷாப்பை டேரெக்டாகவும் வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை வர முடியலன்னா நீங்கள் ஆன்லைன் ஷாப்பிங்குமே பண்ணிக்கலாங்க. ஸோ சீக்கிரம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. லைட் கலர்ஸ்லேருந்து டார்க் கலர்ஸ் வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி கலர்ஸ் தாங்க நம்ம ஷாப்பில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ சீக்கிரம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சாரீஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச digital print linen cotton sarees தாங்க பார்க்க போகிறோம். ஸோ டீச்சர்ஸோட ஃபேவரட் சாரீஸ்னே சொல்லலாம். ஆமாங்க, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சாரீஸில் பார்த்தீங்கனாலே தெரியும் full and flower design follow ஆகி ரொம்பவே சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லை, சாரியோட பல்லுவும் ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இந்த சாரீஸ் வேர் பண்ணும்போது இன்னுமே ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. ஸோ ஒவ்வொரு கலராக இருக்கட்டும், பார்டராக இருக்கட்டும், டிசைனாக இருக்கட்டும், பார்க்குறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் சாரீ ஆறேகால் மீட்டர் வித் ப்ளவுஸோடய பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு மட்டும்தான் நம்ம ஷாப்பில் கொடுத்துட்ருக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் டேரக்ட் விசிட் பண்ணியுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி உங்களால் வர முடியலன்னா நம்ம கிட்ட ஆன்லைன் ஷாப்பிங்குமே அவைலபிளாக இருக்குங்க. ஆன்லைன் ஷாப்பிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த கலெக்ஷன் சென்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா Goripalayam to Anna bus stand போகிற வழியில் இளங்கோ ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடில் தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சாரீஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி மல்டி கலர்ஸில் ஃப்ளார் டிசைன் ஃபாலோ பண்ணி ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி சாரீஸ்லாம் வேர் பண்ணும்போதே நல்ல ஒரு ரிச் லுக் கொடுக்கும்னே சொல்லலாம். ஸோ இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் டே ஃபுல்லாக கூட நீங்கள் கம்ஃபர்டபுளாக வேர் பண்ணிக்கலாங்க. Because அவ்வளோ சூப்பர்வான லினன் காட்டன் சாரீஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கொடுக்க முடியாத விலையில் ஜஸ்ட் த்ரீ தேர்ட்டிக்கு நம்ம ஷாப்பில் மட்டும்தாங்க கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா திருப்பியும் சொல்கிறேன், சீக்கிரம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு சாரீஸ்க்குமே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்டான யூனிக் டிசைன் ப்ளவுசஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த கிளைமேட்டுக்கு வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளான சாரீ. வின்டராக இருக்கட்டும் இல்லை சம்மராக இருக்கட்டும், இந்த மாதிரி சாரீஸ்லாம் வேர் பண்ணும்போது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும்னே சொல்லலாம். இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஷாப்பை டேரெக்டாகவே வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.